ஒரு கவனக்குறைவான வார்த்தை பிரச்சனையில் போய் முடியும். ஒரு கடுமையான வார்த்தை வாழ்க்கையை முடிக்கும். ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும். இதை நினைவில் வச்சு செயல்படுங்க. ஒரு சிற்பி ஒரு சிற்பத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். என்னோட வேலை முடிகிற வரை நீ ஒரு கல், நான் ஒரு சிற்பி. என்னோட வேலை முடிஞ்சோடனே நீ கடவுள், நான் தீண்டத்தகாதவன். புழுவாக இருக்கிற வரை தள்ளி நிற்கிற இந்த உலகம் பட்டாம்பூச்சி ஆனதுக்கு பிறகு அதை ரசிக்க, வர்ணிக்க, அதை பிடிச்சி விளையாடுறதுக்கு, இது எல்லாத்துக்காகவும் அதை பின்தொடர்ந்துட்டே இருக்குது. என்கிட்ட உனக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைன்னு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அன்பு, பாசம், நம்பிக்கை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளால் கொடுக்க முடியும்னு மனசார கொடுங்க. கருப்பு அழகில்லைன்னு யார் சொன்னது? கருப்புன்றது வண்ணம் பூசாத ஓவியம். அது வார்த்தையில் சொல்லி வர்ணிக்க முடியாத பேரழகு. அது எல்லாருக்கும் புரியாது. ஆட்டு மந்தையை மேய்க்கிறவங்க கையில் இருக்கிற அந்த குச்சி அதுங்களை தண்டிக்கிறதுக்காகவோ கண்டிக்கிறதுக்காகவோ வச்சிருக்கிறது கிடையாது. அதுங்களை பாதுகாத்து நல்ல வழியில் கொண்டுட்டு போகிறதுக்காகவே அந்த குச்சி அவங்க கையில் இருக்குது. நமக்கு மட்டும் ஏன் முடியும்? புண்ணியம் செய்கிறது மரம் நடுறது மாதிரி நாளைக்கு நம்ம பிள்ளைங்க பழம் பறித்து சாப்பிடுவாங்க. பாவம் பண்ணுறது கடன் வாங்குறது மாதிரி கண்டிப்பாக நாளைக்கு நம்ம பிள்ளைங்க இதுக்கான வட்டியை கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி வரும். சொல்ல முடியாத அதிகமான வலின்றது நமக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சவங்கள நம்ம கண்ணு முன்னாடியே இன்னொருத்தவங்க உரிமை கொண்டாடுறது தான். அந்த வலி சொன்னாலும் புரியாது.
வாழ்க்கையில் கற்றுக்கொண்டவை: நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாய் இருந்தாலும் கடைசியில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நன்றியில்லாத மனிதர்களிடத்தில் நல்லதை எதிர்பார்க்காதே. உறவுகள் கிடைப்பது மிகவும் கடினம். அதை சின்ன சின்ன காரணத்திற்காக இழந்து விடாதீர்கள். தனிமையில் நிற்கும் போதுதான் அதன் வலி புரியும்.
தனிமைகள் கிடைக்கிறப்ப உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. தவறுகள் நடக்கிறப்போ உங்களை நீங்களே திருத்திக்கோங்க. முயற்சிகள் எடுக்கிறப்போ உங்களை நீங்களே முன்னேற்றிக்கோங்க. எதிரிகள் கிடைக்கிறப்ப உங்களை நீங்களே வளர்த்துக்கோங்க. மனுஷங்கள்ல நல்லவங்க கெட்டவங்கன்னு ரெண்டு விதம் இல்லை. எண்ணங்கள்ல தான் நல்லது கெட்டதுன்னு இருக்கு. எண்ணத்தோட பிரதிபலிப்புல தான் மனுஷனை நல்லவனாவும் கெட்டவனாவும் நம்ம பார்க்குறோம். முடிந்துவிட்ட இரவு, நகர்ந்து கொண்டிருக்கும் நாள், நாளைய பகல் அனைத்தும் நீங்களே, உங்கள் எண்ணங்களே.
நல்ல நாள் சந்தோஷம் தரும், கெட்ட நாள் அனுபவம் தரும், மோசமான நாள் பாடம் கற்றுத்தரும். எனவே எந்த நாளும் நமக்கு இனிய நாளே. சண்டைக்கு பின் விரும்பியவர்களுடன் பேச யோசிக்காதீர்கள். யோசிக்கும் அளவுக்கு இருந்தால் அவர்கள் விரும்பியவர்களாகவே இருக்க மாட்டார்கள்.
தொல்லை என நினைப்பவர்களிடத்தில் தொடர வேண்டாம் உங்கள் அன்பை. மீறி நீங்கள் தொடர்ந்தால் முடிவில் காயமும் அவமானமும் தான் உங்களுக்கு மிஞ்சும். உறவுகளிடம் விட்டு கொடு, ஆனால் உன்னை மதிக்கவில்லை என்றால் அவர்களை விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட தன்மானம் முக்கியம். அழுவதற்காக காரணத்தை சொல்ல தெரியாத வயதில் சத்தமாகவும், சொல்ல தெரிந்த வயதில் மனதிற்குள் மௌனமாகவும் அழுது கொள்கிறோம். அதிகம் நம்பாதே, அதிகம் நேசிக்காதே, அதிகம் அக்கறை காட்டாதே. காரணம், அதிகம் என்பது நமக்கு அதிக வலியை தரும். நம்மளை தவறாக பேசுபவர்களை விட கொடுமையானது நம்மளை பத்தி எதுவும் அறியாம தவறாக.
உங்களிடம் விட்டு கொடுத்து வாழுங்கள். ஆனால் உங்களை மதிக்கவில்லை என்றால் அவர்களை விட்டுவிடுங்கள். உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட நமது தன்மானம் மிகவும் முக்கியம். சகிப்புத்தன்மைன்ற பேர்ல தனக்குத்தானே சிக்கல்களை ஏற்படுத்திக்கிறதுல இங்க நிறைய மனுஷங்க தலை சிறந்தவர்களா இருக்கிறாங்க. எல்லா நேரத்துலையும் யாராவது வந்து நமக்கு உதவி செய்வாங்க, ஆறுதல் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கவே முடியாது. கீழே விழுற சருகுக்கு காற்று எல்லா நேரத்துலையும் கை கொடுக்கறதில்ல. காற்று கை கொடுக்கறது வர சருகுகள் காத்திருக்கிறதும் கிடையாது.
நல்ல நாள் சந்தோஷம் தரும், கெட்ட நாள் அனுபவம் தரும், மோசமான நாள் பாடம் கற்றுத்தரும். எனவே எந்த நாளும் நமக்கு இனிய நாளே. பிறந்த வீட்டை விட இங்கே உனக்கு என்ன குறைச்சலென எந்த பொண்ணையும் பார்த்து கேட்டுறாதீங்க. பிறந்த வீட்டில் இருந்த சந்தோஷத்தை கேட்டால் உங்களால் நிச்சயமாக வாழ்க்கை முழுவதும் அந்த சந்தோஷத்தை கொடுக்கவே முடியாது. ஏக்கங்கள் என் மனதில் ஏராளம், ஏமாற்றம் என் வாழ்வில் தாராளம். சந்தோஷத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. சலிக்காமல் எதிர்கொள்கிறேன் புன்னகையுடன். இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் அல்ல, அனைத்தையும் ஒரு நாள் மாற்றுவேன் என்ற தன்னம்பிக்கையில் நான்.
நம்ம லைஃப்பில் நமக்கு கிடச்சிருக்கிற ஃபேமிலிங்கிறது கடவுள் நமக்கு கொடுத்த கிஃப்ட்டு. அது சொர்க்கமாகிறதும் நரகமாகிறதும் நம்முடைய செயல்களில் தான் இருக்குது. ஒரு பெண்ணோட சிரிப்பில் இந்த உலகத்தில் உள்ள பொய்யெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கு. ஒரு ஆணோட கண்ணீரில் இந்த உலகத்தில் உள்ள ஏமாற்றம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கு. எனக்குன்னு சாகாவாரம்லாம் ஒன்றும் வேண்டாம். எனக்கு பிடிச்ச நேரத்தை கொஞ்சம் நீள செய்யவும், நான் வெறுக்கிற அல்லது நான் கஷ்டப்படுற நேரத்தை சீக்கிரமாக கடந்து முடிக்கவும் முடிஞ்சாலே போதும்னு நம்மள நிறைய பேருக்கு தோணும். நம்ம வாழ்க்கையில் நாம் சிரிக்கிறது வழியாகவும் நாம் அழுகிறது வழியாகவும் நாம் தினசரி பல பாடங்களை கற்றுக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு கிடைக்கிற அனுபவங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர் மாதிரி.